பனையூர் ரகசியத்தை உடைத்த விஜய், கதறும் உடன்பிறப்புகள், தெளிவானது அதிரடி. தற்போது தமிழக அரசியல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகர்ந்துள்ளது. அனைத்து கட்சிகளும் அதற்கான வேலைகளில் ஈடுபட துவங்கியுள்ளார்கள். தமிழகத்தில் இரண்டு திராவிட கட்சிகளும் உற்றுநோக்கும் இளம் தலைவராக annamalai அறியப்படுகிறார். அதற்கடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் களம் காணும் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜயின் என்ட்ரியை உற்று கவனித்து வருகிறார்கள். இப்போதே கூட்டணி குறித்தும் பல கட்சிகள் பேச துவங்கியுள்ளது. திமுகவின் அரசியல் வாரிசு உதயநிதிக்கு போட்டியாக தற்போது annamalai, vijay என இரு துருவங்கள் உருவாகி உள்ளார்கள். மேலும் நடிகர் விஜய் நாற்பதுக்கு நாற்பது வென்ற திமுக கூட்டணிக்கு வாழ்த்து சொல்லவில்லை. விஜயின் பிறந்த நாளுக்கு திமுகவை தவிர மற்ற அனைத்து கட்சி தலைவர்களும் பிரமுகர்களும் வாழ்த்து தெரிவித்திருந்தனர். மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ராகுல் காந்திக்கு நடிகர் விஜய் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளால் ஒருமனதாக மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள ராகுல் காந்திக்கு எனது வாழ்த்துக்கள். நமது நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தமக்கு வாழ்த்து தெரிவித்த விஜய்க்கு நன்றி தெரிவித்துள்ளார் ராகுல் காந்தி. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நன்றி விஜய், ஒவ்வொரு இந்தியனின் குரலும் கேட்கப்படும் போது நமது ஜனநாயகம் வலுவடைகிறது. இதுவே நமது கூட்டு இலக்கும் கடமையும் என தெரிவித்துள்ளார். உடனே காங்கிரஸ் விஜயுடன் கூட்டணி வைக்கலாம் என யோசித்த வேளையில் இதற்கும் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் விஜய். திமுகவை தீவிரமாக எதிர்க்கும் Annamalaiயுடன் சேர்ந்து இனி நடிகர் விஜயும் எதிர்க்க தொடங்குவார். சீமானுடன் நடிகர் விஜய் கூட்டணி வைப்பார் என நாம் தமிழர் கட்சியினர் கொளுத்தி போட்டனர். ஆனால் எந்த கட்சியுடனும் தற்போது கூட்டணி இல்லை என அறிவித்தது தமிழக வெற்றிக் கழகம். உடனே சீமான் அதிமுக உண்ணாவிரதத்திற்கு ஆதரவளித்து எடப்பாடி பக்கம் சாய்ந்தார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொகுதி வாரியாக முதல் மூன்று இடம் பிடித்த மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கவும் அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாகவும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் விருது வழங்கினார். இந்த முறை பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கான பாராட்டு விழா இரண்டு கட்டங்களாக நடக்க உள்ளது. ஜூலை மூன்றாம் தேதியும் இந்த விழா நடக்க உள்ளது. தமிழகத்திற்கு நல்ல தலைவர்கள் தேவை இருக்கிறது. நல்ல படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும், தலைவர்களாக வர வேண்டும் என மாணவர்கள் மத்தியில் நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் பேசியது தற்போது வைரலாகி வருகிறது. விழாவில் பேசிய நடிகர் விஜய், எல்லா துறைகளும் நல்ல துறையே, நமக்கு பிடித்த துறைகளை தேர்ந்தெடுத்து நூறு சதவிகிதம் உழைத்தால் வெற்றிதான். தமிழகத்திற்கு நல்ல தலைவர்களின் தேவை இருக்கிறது. தலைவர்கள் என்பது அரசியலில் மட்டும் சொல்லவில்லை, மாணவர்களான நீங்கள் செல்லும் துறைகளிலும் நல்ல தலைவர்கள் தேவை. நல்லா படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும், தலைவர்களாக வர வேண்டும், படித்தவர்கள் தான் தமிழகத்தை ஆள வேண்டும் என சூசகமாக தெரிவித்துள்ளார் நடிகர் விஜய். மேலும் தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளது. இது ஒரு பெற்றோராகவும் அரசியல் இயக்க தலைவராகவும் எனக்கு மிக அச்சமாக இருக்கிறது. ஆளும் அரசு தவற விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல நான் இங்க வரல, அதற்கான மேடையும் இது இல்லை என திமுகவை மறைமுகமாக தாக்கி பேசினார். நண்பர்கள் யாராவது தவறான பாதையில் ஈடுபட்டால் அவர்களை திருத்த முயலுங்கள், தவறான பாதையில் யாரும் ஈடுபடாதீர்கள், அடையாளத்தை ஒருபோதும் இழக்காதீர்கள் என பேசினார்.
நல்லா படித்த தலைவர்கள் வர வேண்டும் என vijay பேசியது யாரை குறிப்பிட்டு பேசினார் என விவாதங்கள் தொடங்கியுள்ள நிலையில் அவர் சூசகமாக பாஜக மாநில தலைவர் முன்னாள் ஐ பி எஸ் அதிகாரி annamalai குறித்துதான் இவ்வாறு பேசினார். நடுத்தர விவசாய குடும்பத்தில் இருந்து இன்று அரசியல் தலைவராக உள்ளார். மேலும் இரு திராவிட கட்சிகளையும் எதிர்த்து அரசியல் செய்வதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் ஏற்படும். அதற்கான அச்சாரமாகத்தான் vijay இந்த மேடையில் பேசியுள்ளார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.